இரவில் எந்த ஜீவராசிகளையுமே சாப்பிடாது. பகலில் சாப்பிட்ற ஜீவராசி இரவில் சாப்பிடாது, இரவில் சாப்பிட்ற ஜீவராசி பகலில் சாப்பிடாது. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்க இந்த உணவு சாப்பிட்றதுனால தான் நம்ம உயிரோட வாழுகிறோம். கிடையவே கிடையாது. இதில் இந்த கழிவு மண்டலங்கள் எப்போ வேலை செய்யும்னா 5 to 7 நம்முடைய உடம்புல உள்ள கழிவு மண்டலங்கள் வேலை செய்யும். சும்மா ஆஃபீஸில் உட்காந்து இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சாப்பாடு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஏன் வேலை செய்கிறவர்கள் நிறைய சாப்பிட்றாங்க, நல்லா சாப்பிட்றாங்க அப்படின்னா காரணம் அவங்க உடலில் உஷ்ணம் அதிகரிக்குது, வேலை செய்யும். இது வந்து நல்ல ஒரு கேள்வி தான். அதாவது நம்மளுடைய உடலில் வந்து எத்தனையோ உறுப்புகள் இருக்குது. எல்லா உறுப்புகளும் எல்லா நேரங்களும் வேலை செய்யாது. அதாவது அந்தந்த நேரத்தில் தான் வேலை செய்யும். அப்போது நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கின்றார்கள், எப்பொழுது சாப்பிட வேண்டும், எப்பொழுது தூங்க வேண்டும், ஏன் இரவில் தூங்க வேண்டும், இப்படி ஒவ்வொன்றும் ஒரு நெறிமுறை வருது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பால்வெளியில் இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாமே கீழ் நோக்கி வரும். 6 மணிக்கு மேல் நோக்கி போயிடும். இந்த 3 to 2 இருக்குது, 5 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 3 to 5 நம்முடைய லங்ஸ் வேலை செய்யக்கூடிய நேரம். அதிகமாக நம்ம லங்ஸ் வந்து இந்த உடம்பை சுத்தப்படுத்தி இந்த உடம்பை இந்த லங்ஸ் நல்லா வேலை செய்யக்கூடிய நேரம் இந்த 3 to 5. அதனால தான் அதுக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று வைத்தோம். அந்த நேரத்தில் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று இந்த உடம்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். 3 மணிக்கு ஒரு மனிதன் எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் நன்றாக கவனித்தீர்களானால் கிராமங்களில் பார்க்கலாம், முதல் முதலாக சேவல் கூவும் போது 2:30 மணி முதல் 3 மணிக்குள் சேவல் கூவும். இது மனிதன் எழுந்திருக்க வேண்டிய நேரம். 5 மணிக்கு மேலே குயில் கூவும். அப்போது 2:30 மணிக்கு சேவல் கூவும் பொழுது ஓசோன் கீழ் நோக்கி வருகின்றது. 5 மணிக்கு மேல் குயில் கூவும்போது ஓசோன் மேல் நோக்கி போகின்றது. இதை பறவைகள் நமக்கு உணர்த்துகின்றன, பறவைகள் உணர்ந்து கொள்ளுகின்றன, ஐந்தறிவு படைத்த ஜீவராசிகள் உணர்ந்து கொள்ளுகின்றது. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதன் உணரவில்லை. இதுதான் காரணம். சரி, இந்த 5 to 2 lungs நம்மளுடைய நுரையீரல் வேலை செய்யக்கூடியது. அதே மாதிரி அப்போ மற்ற நேரங்கள்லாம் நம்ம சுவாசிக்கிற காற்று போகிறது இல்லையா? போகும். அதிகமாக இந்த உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்கு முதல்ல இது என்ன செய்யுது? அதிகமாக வேலை செய்யுது. அப்போ அந்த 3 to 5, 5 to 7 இந்த உடம்புல உள்ள கழிவு மண்டலங்கள். இப்போ நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா நரம்பு மண்டலம், தசை மண்டலம், எலும்பு மண்டலம், இப்படி ஒவ்வொரு மண்டலங்களாக 7 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு இதில் இந்த கழிவு மண்டலங்கள் எப்போ வேலை செய்யும்னா 5 to 7 நம்முடைய உடம்புல உள்ள கழிவு மண்டலங்கள் வேலை செய்யும். அப்போ இந்த உடம்புல உள்ள கழிவுகள் வெளியேற்ற வேண்டும்.
5 மணிக்கு எழுந்துச்சு உட்காந்து சாப்பிட்டுருக்கக்கூடாது. 5 to 7 கழிவுகள் வெளியேறக்கூடிய நேரம். இது கழிவு மண்டலங்கள் நம்ம உடம்புல கழிவு மண்டலம், அதாவது பெருங்குடல், சிறுகுடல், இந்த குடல்கள்லாம் வேலை செய்யக்கூடிய நேரம், சிறுநீரகம் இதெல்லாம் வேலை செய்ய அதிகமாக இந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நேரம் இந்த 5 to 7. 7 to 9 நாம் சாப்பிட வேண்டிய நேரம். 7 to 9க்குள்ளே நம்ம சாப்பிட்றணும். சரி, 7 to 9 சாப்பிட்டாச்சு. 9 to 11, இந்த 9 to 11 கல்லீரல், மண்ணீரல் இதெல்லாம் இந்த உண்ட உணவை ஜீரணம் செய்வதற்கு இந்த கல்லீரல் மண்ணீரல் தன்னுடைய நிற நீர்களை சுரந்து இந்த சாப்பிட்ட உணவை ஜீரணம் செய்து அதில் உள்ள ரசத்தையும் எல்லாவற்றையும் ரத்தமாக மாற்றி எல்லா வேலையும் செய்கிறது. இது அந்த 11. அதற்கப்புறம் அந்த 11 to 1, இந்த 11 to 1 இருதயம் வேலை செய்யக்கூடிய நேரம், பெரிகார்டியம் சொல்லி சொல்லுவாங்க நம்ம இதயத்தில் இந்த பெரிகார்டியம் சொல்லி, இது வேலை செய்யக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் இந்த 11 to 1 இந்த நேரத்தில் இந்த சூரியனுடைய ஆற்றல், அந்த கதிர்வீச்சு, அல்ட்ரா ரேஸ், இந்த அல்ட்ரா ரேஸ் நம்ம உடம்பில் படுமானால் இந்த உடம்புக்கு தேவையான ஆற்றல்களை இந்த உடம்பானது அந்த அல்ட்ரா ரேஸ்லேருந்து, இந்த கதிர்வீச்சிலிருந்து இந்த உடம்பு எடுத்துக்கொள்கிறது. அதனால தான் வெயிலில் அதிகமாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வியாதிகள் இருக்காது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் முகக்கவச அணியெல்லாம் ஒன்றும் வேலை செய்யல, அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சாங்க, யாருமே இறக்கலை. இறந்தவர்கள் எல்லாமே ஏசியில் இருந்தவங்களும் வசதியாக ஆஃபீஸில் வேலை பார்த்தவங்களும் அதிகமாக இறந்துருக்காங்க. சாதாரண தொழிலாளி அதிகமாக இறக்கலை. அப்படியே இறந்தவர்கள் பயத்தில் பாதி இறந்தவங்க தான் நிறைய பேர் அப்படி தான் இறந்தார். அப்போது இந்த உடம்பில் சூரிய சக்தி இந்த உடம்பில் பட வேண்டும். இன்றைக்கி குழந்தைங்களையெல்லாம் சூரிய சக்தி படும்படியாக இன்றைக்கி எந்த குழந்தைங்களுமே இல்லை. அந்த காலத்தில் குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனால் விளையாடுற டைம் உண்டு. மாலை நேரத்தில் காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுதும் விளையாட்டு, இதை பழக்கப்படுத்தி கொள்ளாடி பாப்பான்னு சொல்லி பாரதியார் பாட்டு. அப்போ ஏன் காலை எழுந்தவுடன் படிப்பு? அந்த அதிகாலையில் எழுந்து படிக்கும் பொழுது அந்த அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தை, ஏன்னா ஒரு மனிதன் இரவில் தூங்குவதற்கு முன்பு நிறைய எண்ணங்கள், சிலர் என்னென்னமோ நடந்திருக்கும், சண்டை போட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, இந்த எண்ணங்கள்லாம் பலவாறு குழம்பி போயிருக்கும். தூங்கி எழுந்திரிச்ச உடனே மன அமைதி இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் குழந்தைகள் படிக்கும் பொழுது அவர்களுக்கு மனசில் அப்படியே பதியும். அதனால தான் காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலையில் விளையாட்டு. மாலையில் பள்ளிக்கூடம் முடிஞ்ச உடனே குழந்தைகள் நல்லா ஓடி ஆடி விளையாண்டா அந்த பகலில் பள்ளியில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் மறந்து இந்த குழந்தைகளுக்கு மன அழுத்தங்கள் பூரா வெளியில் போகும். இன்றைக்கி 2ஆம் கிளாஸ் குழந்தை சொல்லுது எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னு சொல்லுது. 2ஆம் கிளாஸ் குழந்தைக்கு என்ன டென்ஷன் தெரியும்? நாங்கள்லாம் படிக்கும்போது SSLC படிக்கும்போது கூட எங்களுக்கெல்லாம் டென்ஷன்னா என்னன்னே தெரியாது. நீ வாழ்க்கையில் கூட இப்போ வரைக்கும் கூட எங்களுக்கு டென்ஷன்னா என்னென்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி 2ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை சொல்லுது. அப்போ ஒரு வாழ்வியல் நெறிமுறையை நமக்கு வகுத்து கொடுத்தார்கள்.
அதுக்கு அடுத்து என்ன சொன்னேன்?
கேள்வி வந்து இரவு உறக்கம்.
அப்போது இப்படி ஒவ்வொரு உறுப்புகளும் இப்படி ஒவ்வொரு நேரங்களில் வேலை செய்யுது. அதே மாதிரி 1 மணி ஆயிடுச்சு, 11 to 1, 1 to 3 இது மதியம் நான் சாப்பிட வேண்டிய நேரம். இதுக்கு நம்ம பழமொழியை சொல்லியிருக்காங்க, ஒரு வேளை உண்பவன் யோகி, 2 வேளை உண்பவன் போகி, 3 வேளை உண்பவன் ரோகின்னு சொல்கிறாங்க. ரோகின்னா ரோகம்னா நோயின்னு அர்த்தம். ஏன் ஒரு வேளை உண்பவன் யோகி அப்படின்னா, ஒரு யோகி மருத்துவமனைக்கு செல்லக்கூடாது, ஒரு விதிமுறை இருக்குது. ஞானி ஏதாவது துறவிகளுக்கு மருத்துவமனை செல்லக்கூடாது என்பது ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த காலத்தில் யாருமே போய் மருத்துவமனை கிடையாது, அந்த காலத்தில் மருத்துவமனை கிடையாது, யாருமே மருத்துவமனை போகணும். அப்போ அவனுக்கு உடம்புல வியாதி வரக்கூடாது. அப்போ ஒரு வேளை உண்பவனுக்கு வியாதிகள் வராது. இது ரொம்ப சிம்பிள். அது 2 வேளை உண்பவன் போய் உலகில் வாழக்கூடிய, ஏன்னா அவங்க நிறைய வேலை செய்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு தேவையான கலோரி வேணும். அப்போ உலகில் வாழ்கிறவங்களுக்கு 2 வேளை உணவு போதும். 3 வேளை உண்பவர்கள் ரோகி என்று சொல்கிறார். ரோகம்னா நோயின்னு பேர். அதுலேயும் இரவில் சாப்பிட்றது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இரவில் எந்த ஜீவராசிகளுமே சாப்பிடாது. பகலில் சாப்பிட்ற ஜீவராசி இரவில் சாப்பிடாது, இரவில் சாப்பிட்ற ஜீவராசி பகலில் சாப்பிடாது. அப்போ ஒரு பறவைகள் விலங்குகளுக்கு தெரிகிறது இரவில் சாப்பிடக்கூடாதுன்னு, ஆனால் ஆறறிவு படைத்த மனிதனுக்கு தெரியவில்லை இரவில் சாப்பிடக்கூடாது என்று. அப்போ அந்த 1 to 3 மதிய சாப்பிட வேண்டிய நேரம். மீண்டும் 3 to 5 அந்த நேரத்தில் இந்த உடல் உள்ளுறுப்புகள்லாம் வேலை செய்யலாம். அந்த மாலை நேரத்தில் இதயம் வேலை செய்யும், லங்ஸு வேலை செய்யும். அந்த நேரத்தில் அமைதியான ஒரு சூழலை உருவாகணும். அதனால் மாலை நேரத்தில் எந்த உணவுமே சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா மருத்துவமனைக்கு போகிறாங்க, மருத்துவமனைக்கு ஒரு செக்கப் போகிறாங்க. இப்போ மருத்துவமனையில் சொல்கிறாங்க, உன் உடம்புல இவ்வளோ நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது, இவ்வளோ கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது. இப்போ மருத்துவர்கள் நிறைய பேர் சொல்கிறதில்ல, இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் எப்படி வந்துச்சு, நல்ல கொலஸ்ட்ரால் எப்படி வந்துச்சுன்னு யாரும் சொல்கிறதில்ல. இப்போ இந்த நல்ல கொலஸ்ட்ராலால் இவனுக்கு எந்த விதமான உடல் பாதிப்பும் கிடையாது. ஆனால் கெட்ட கொலஸ்ட்ரால்னால தான் இந்த உடல் பாதிப்பு வருது. இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பகலில் என்ன உணவு சாப்பிட்டாலும் எவ்வளவு கொழுப்பு சத்து உள்ள உணவுகள் சாப்பிட்டாலும் இந்த உடல் ஜீரணம் செய்துவிடும். எப்படி இந்த உடல் ஜீரணம் பண்ணுது? உஷ்ணத்தினால தான் இந்த உடல் ஜீரணம் பண்ணுது. நல்லா கவனிக்கணும். நீங்கள் சும்மா ஆஃபீஸில் உட்காந்து இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சாப்பாடு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஏன் வேலை செய்கிறவர்கள் நிறைய சாப்பிட்றாங்க, நல்லா சாப்பிட்றாங்க அப்படின்னா காரணம் அவங்க உடலில் உஷ்ணம் அதிகரிக்குது. வேலை செய்யும்போது ஒரு மோட்டார் ஓடுது, உடல் உஷ்ணமாகுது. அப்போ அந்த உஷ்ணத்தினால அந்த உடம்பு எவ்வளவு என்ன உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவுகளை ஜீரணம் செய்து விடுகின்றது. இரவு பொழுது குளிர்ச்சி. அப்போ இரவு பொழுது குளிர்ச்சிங்கும் போது இரவு குளிர் சீரண மண்டலங்களும் சீரண உறுப்புகளும் வேலை செய்யாது. அப்போது இந்த இரவில் சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள கொழுப்பு சத்தானது ஜீரணமாகாமல் அப்படியே போய் உடம்புல சேருது. இதுதான் கெட்ட கொலஸ்ட்ரால். நீங்கள் பகலில் சாப்பிட்ற உணவில் எவ்வளோ தான் எக்ஸஸாக கொலஸ்ட்ரால் இருந்தாலும் அந்த கொலஸ்ட்ராலை ஜீரணம் செய்து விடும்.
ஜீரணம் செய்துட்டு நமக்கு தேவையான எனர்ஜியை இந்த கொலஸ்ட்ரால் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். இதில் எக்ஸஸாக கொலஸ்ட்ரால் இருக்குன்னா அதை கிளைக்கோஜனாக மாற்றி சேமித்து வச்சுக்கணும் இந்த உடம்பு. அதுதான் நல்ல கொலஸ்ட்ரால். இந்த கிளைக்கோஜன் சொல்கிறவன் இதுதான் நல்ல கொலஸ்ட்ரால். இதனால் உடம்புக்கு கெடுதல் கிடையாது. இந்த நல்ல கொலஸ்ட்ராலை இந்த உடம்பு தேவைப்படும் போது மீண்டும் அதை எனர்ஜியாக எடுத்து நமக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணும். ஆனால் அந்த இரவில் சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள கொழுப்பானது ஜீரணமாகாது, இது அப்படியே போய் உடம்புல சேரும். இந்த கொலஸ்ட்ரால் தான் கெட்ட கொலஸ்ட்ரால். இதுதான் ரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுத்துறது, இதில் ஹார்ட்டில் அடைப்பு ஏற்படுத்துறது, இதெல்லாம் இந்த கெட்ட கொலஸ்ட்ரால். அப்போ இரவில் சாப்பிடுவதனால தான் இந்த மாதிரி இப்படி நம்மளுடைய உடலில் உள்ள உறுப்பு. அதே மாதிரி இரவு 10 மணி ஆகிவிட்டால் மனிதன் தூங்க சென்று விட வேண்டும். 10 to 3 மனிதன் கம்பல்சரி தூங்கியாகும். 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ள மனிதன் படுத்துடணும். ஆண்களுக்கு 5 மணி நேரம், பெண்களுக்கு 6 மணி நேரம் போதுமான உறக்கம் என்று சொல்கின்றார். இதுலேயும் சில சித்தர்கள் ஞானிகள்லாம் தூங்காமலே இருந்திருக்கின்றார். இப்போ பாபாஜி சொல்லுவாங்க, பாபாஜியோட நேரடி சீடர் வந்து லாகிரி மகாசாயர். அவர் தீட்சை வாங்கிய பின்பு அவருடைய துணைவியார் வந்து அவர் என்றைக்கும் கதவை சாத்திட்டு உள்ளே போய் படுத்துருவார். இந்த அம்மாவும் வெளியே அறையில் படுத்துப்பாங்க. ஒரு நாள் இவர் ஏதோ விஷயத்துக்காக கதவை திறந்து பார்க்குறாங்க. அவர் அந்த இடத்துல பத்மாசனம் போட்டு அந்த இடத்துல தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இந்த அம்மா தினமும் கதவை திறந்து பார்க்குது, அவர் தூங்குவதே இல்லை. இரவு அறைக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு உள்ளுக்குள்ளே போய் பத்மாசனத்தில் உள்ள தியானத்தில் இருக்கார். காலையில் அந்த தியானத்துலேருந்து எழுந்திரிச்சு அவர் வாட்டு போவார், குளிப்பார், ஆஃபீஸ் போயிடுவார். அப்போ அவர்கள் தூங்குவதே கிடையாது. உணவையும் உறக்கத்தையும் எவன் ஒருவன் வெல்லுகின்றான் அவன் தான் ஞானியாக முடியும். உணவையும் உறக்கத்தையும் வென்றவன் தான் ஞானியாக முடியும். உணவையும் உறக்கத்தையும் எவன் ஒருவன் வெல்லுகின்றான் அவன் தான் யோகியாக முடியும். யோகம் என்பது, தியானம் என்பது வேறு. தியானம் யார் வேணால் செய்யலாம். ஆனால் யோகம் தவம் என்பது எல்லாராலையும் செய்ய முடியாது. தவம் என்பது ஐம்புலன்களையும் அடக்கி செய்யக்கூடிய செயல். அப்போது ஒரு மனிதன் தவம் செய்யினான் என்றால், அதனால தான் சித்தர்கள் ஞானிகள் மகான்கள் அந்த காலகட்டங்களில் குகைகள்லையும் காடுகளையும் குகைகள்லையும் முயற்சி செய்தார்கள். ஏன் குகைகளில் போய் தவம் செய்ய வேண்டும்? அங்கே அவர்களுக்கு தேவையான ஆற்றல் அங்கே கிடைக்கின்றது. அவர்கள் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கின்றது. இப்போ நம்ம உணவு சாப்பிட்றோம். எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்க அந்த உணவு சாப்பிட்றதுனால தான் நம்ம உயிரோடு வாழ்கிறோம். கிடையவே கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரையில் ஒரு சமண மத துறவி ஒரு அம்மா ஓராண்டுகள் 365 நாட்கள் உணவின்றி வாழ்ந்தார்கள். அதே மாதிரி மாதா அமிர்தானந்தமாயி ஒரு முறை மாதா அமிர்தானந்தமாயி அம்மா பார்க்க போயிருந்தோம். காலையில் 10 மணிக்கு வந்து உட்காந்தாங்க ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு. கிட்டத்தட்ட 18,500 பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ணி முடிக்கும்போது மணி 1:30. அதுக்கப்புறம் அவங்க பூஜை பண்ணி படுக்க போகும்போது மணி 3:30. ஆனால் பகலில் தண்ணி கொஞ்சோண்டு வெந்நீர் மட்டும் குடிப்பார்கள். சும்மா அப்போக்கப்போ ஒரு சும்மா கொஞ்சோண்டு வெந்நீர் மட்டும் தான் குடித்தாங்க. ஆனால் அவர்கள் எனர்ஜியாக மாலை வரைக்கும் அசராமல் அத்தனை 18,500 பேருக்கும் அவர்கள் அந்த ஆசீர்வாதம் செய்து அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தவ வாழ்க்கை. அந்த தவத்தின் மூலமாக அவங்க அந்த ஆற்றலை எடுத்துக்கொள்கின்றார். இயற்கையை தன்னுடைய ஆற்றலை எடுத்துக்கொள்கின்றது.
இப்போ எப்படி அது ஒரு சிம்பிளாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம உடம்பு வந்து நம்ம சாப்பிட்றோம், பசி எடுத்த உடனே சாப்பிட்டு பாருங்கள், நிறையா சாப்பிடலாம். இதே சூழ்நிலை காரணமாக நம்ம பசி சாப்பிடலை, பசி அடங்கிடுது. இப்போ அந்த பசி அடங்க விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டாக தான் சாப்பிட முடியும். எவ்வளோ தான் சுவையாக இருந்தாலும் நிறையா சாப்பிட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த உடலானது இயற்கை சக்தியை எடுத்துக்கொண்டு வாழுகின்றது. நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் உணவு சாப்பிடுவதனால் தான் நம்ம உயிர் வாழ்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். அது காரணமே கிடையாது. அப்படின்னா ஞானிகள் மகான்கள்லாம் எப்போ இறந்துருவாங்க உணவு இல்லாமல். அப்போ எப்படின்னா இந்த இயற்கை சக்தியை இந்த உடல் எடுத்துக்கொள்கின்றது. இந்த இயற்கை சக்தியை மூன்று வகையாக எடுக்கின்றது. ஒன்று காற்று, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று. இரண்டாவது நவகிரகங்களிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு. ஏன்னா அந்த 7 கிரகங்கள், 9 கிரகங்கள், 9 கிரகங்கள் வந்து ராகு கேது வந்து சாயா கிரகம். இந்த 7 கிரகங்களும் நம்ம 7 தாதுக்கள் மூலமாக இந்த கிரகங்களை, இந்த சக்திகளை இந்த 7 தாதுக்கள் மூலமாக இந்த உடல் பெறுகின்றது. ரெண்டாச்சு. மூன்றாவது இந்த பூமியுடைய சுழற்சி வேகத்திலிருந்து வெளியே வரக்கூடிய கதிர்வீச்சு. இந்த 3 சக்தியும் இயற்கை சக்தியை இந்த உடல் தானாகவே எடுத்துக்கொள்கின்றது. அப்போ பசி எடுத்த உடனே நம்ம சாப்பிடாமல் விட்ட உடனே இந்த இயற்கை சக்தியை இந்த உடல் கொஞ்சம் கொஞ்சமாக கிரகிக்கின்றது. நமக்கு ஒரு 60% 70% இந்த உடம்புக்கு தேவையான ஆற்றல் கிடைத்த உடனே இந்த உடல் பசி அடங்கி விடுகின்றது. அப்பொழுது நம்ம சாப்பிடுகிறோமே உணவு, அதுதான் நாம் சாப்பிட வேண்டிய உணவு. ஆனால் நாம் பசி எடுத்த உடனே நிறைய பை இருக்குது, கை இருக்குது, வாய் இருக்குது, பை இருக்குன்னு அள்ளி போட்டு நெப்பிடுறோம். அப்போ இயற்கை சக்தி அங்கே தடைபடுகின்றது. அதனால் வள்ளல் பெருமான் சொன்னார், பசித்திரு. ஒரு மனிதன் பசித்திருக்கும் போது தான் அவனுக்கு இயற்கை சக்தி கிடைக்கும். பசித்திருக்கும் போது தான் அவனுடைய உண்மை தத்துவங்களை உணர முடியும். ஞானிகள் மகான்கள்லாம் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா அவர்கள் இந்த பசியின் மூலமாக தான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை தத்துவங்களை உணர முடியும். அதனால தான் இறைவன் எல்லாருக்கும் இன்ப துன்பத்தை பகிர்ந்து கொடுக்கின்றான். ஆனால் இதுதான் ஒரு மனிதன் இப்படியெல்லாம் வாழ்ந்தால் அவன் நோய் இல்லாமல் வாழலாம். இதுதான் இந்த நம்முடைய உடல் எப்பொழுதும் சாப்பிடக்கூடாது, எப்போ பார்த்தாலும் தூங்கக்கூடாது. தூங்குவதற்கு நேரம் 10 to 3, சாப்பிடுவதற்கு நேரம் காலை 7 to 9, மதியம் 1 to 3. அப்படியே என்னால் இரவில் சாப்பிடாமல் இருக்க முடியாது. மாலை 7 மணிக்குள் ஏதோ எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவாக சாப்பிட்டு விட்டு அந்த உணவை முடித்துக்கொள்ள வேண்டும். நீ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஹார்ட் அட்டாக் வர்றவங்களுக்கு பூரா இரவில் தான் வரும். ஏன்னா இரவில் தான் பரோட்டா, கறி, மீன், முட்டை எல்லாம் இரவில் தான் தும்பான். அப்போ அந்த இரவில் சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள கொழுப்பு சத்தானது ஜீரணமாகாமல் அப்படியே போய் அந்த கொழுப்பு உடம்புல சேருது. அது ரத்த நாளங்களில் கறந்து அந்த ரத்த நாளங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு என்றைக்கோ ஒரு நாள் நிறைய சாப்பிடும்போது அந்த ரத்த நாளங்கள் அதிகமாக அந்த கொழுப்பு போகும்போது அங்கேயே டக்குன்னு அங்கே ஒரு அடைப்பு ஏற்படுகின்றது. அந்த ரத்தம் ஓடுவதை அங்கே ஸ்டாப் ஆன உடனே நேராக இது வந்து ஒரு மோட்ரு மாதிரி ஹார்ட்டு. அப்போ நேராக அது எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டை வந்து பாதிக்கும். இதைத்தான் நம்ம ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம். அதனால் இரவில் சாப்பிடுவதை மனிதன் நிறுத்தினாலே போதும், அவனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வராது. 2 வேளை சாப்பிடுவனுக்கு உடம்புல வியாதிகள் கம்மி.
வியாதிகள் வருவதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலுமே வியாதிகள் வரும். அதனால் இது ஒரு காரண காரியங்களாக இருக்கும். அதனால் நம்ம உடம்பு வந்து இந்த நேரத்தில் இப்படி தான் வேலை செய்யும். இது பறவைகள் உணர்ந்திருக்கின்றன. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாய் பூனையெல்லாம் வயிறு சரியில்லைன்னா சாப்பிடாது. இப்போ நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 நாள் எதுவுமே அருகம்புள்ள தின்னுட்டு வாந்தி எடுக்கும். கிராமப்புறங்களை கவனித்து பார்த்தா தெரியும். வாந்தி எடுத்துகிட்டு 3 நாளைக்கு நீங்கள் கரிஞ்சோறும் போட்டால் கூட திங்காது. அது வயிறு சரியான பின்பு தான் சாப்பிடும். அதே மாதிரி பூனை அப்படி தான், வயிறு சரியில்லைன்னா 3 நாளைக்கு எங்கேயோ போய் படுத்துறோம் பாதுகாப்பான இடத்துல. 3 நாள் கழிச்சு அது நல்லான விட்டு தான் அது வந்து சாப்பிடுது. இந்த பூனை நாய் எந்த யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டு வந்துச்சு, எந்த ஸ்கூலில் போய் படிச்சுட்டு வந்துச்சு? ஆனால் ஆரோக்கியப்படுத்த மனிதனுக்கு சொன்னால் கூட தெரிவதில்லை. ஆனால் எதை கண்டதெல்லாம் தின்றுவிட்டு இந்த நோய்வாய்ப்பட்டு மனிதன் அழிந்து விடுகிறான். அதனால் அந்த உடல் இந்தந்த நேரங்களில் தான் வேலை செய்யும். அதுபடி மனிதன் வாழும் பொழுது வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், மன அமைதியும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கிற என்பது ஒரு நியதி. இப்போ காலையில் 3 to 5, இந்த 3 to 5 தான் நம்ம லங்ஸ் வேலை செய்யக்கூடிய நேரம். இப்போ நம்ம பிராணாயாம பயிற்சி பண்ணுறோம், மூச்சு பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா இந்த 3 to 5 பண்ணக்கூடிய பயிற்சிக்கு மிக அதிகமான பலன் உண்டு. மற்ற நேரங்களையும் பண்ணக்கூடிய பயிற்சிக்கு பலன் உண்டு. இருந்தாலும் அந்த 3 to 6 பண்ணக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் தான் அந்த லங்ஸ் வந்து அதிகமாக வேலை செய்யக்கூடிய நேரம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் போது இந்த உடம்புக்கு தேவையான ஆற்றல் சுவாசத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக கிடைக்கும். அப்போ அந்த நேரத்தில் ஏன் மூச்சு பயிற்சி பண்ணுறோம்? அந்த நேரத்தில் ஓசோன் கீழ் நோக்கி வந்துடுது. இந்த சுற்றுப்புற சூழல் தூய்மையாக இருக்கிறது. அந்த ஓசோன் சுற்றுப்புற சூழல் தூய்மையாக இருக்கும்போது அந்த ஓசோன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக கிடைக்குது. அப்போ ஏன்னா அந்த உடம்பு நம்ம சுவாசிக்கிற காற்றினால தான் அந்த உயிர், இந்த உடல் வந்து இயங்கி கொண்டிருக்கின்றது. அதுதான் இந்த உடம்புல எப்படி ஒரு கார் இருக்குது, பைக் இருக்குது, அதுக்கெல்லாம் எது இருந்தால் வேலை செய்யும்? காருக்கும் இப்போ என்ன வேணும்? என்ஜின் ஆயில் வேணும். எப்படி பைக்குக்கும் காருக்கெல்லாம் எப்படி ஒரு என்ஜின் ஆயில் ஒரு முழுமையாக இருந்தால் தான் இயங்குமோ, என்ஜின் இயங்குமோ, அதே மாதிரி தான் காற்று இருந்தால் தான் அந்த உடம்பு நல்லா இயங்கும். அப்போ அந்த காற்றில் உள்ள ஆக்சிஜன் இந்த உடம்புக்கு நிறைய வேணும். இப்போ நம்ம உடம்பு வந்து சில நேரங்களில் மூச்சு திணறல் வருது, நோய்வாய்ப்பட்டு மூச்சு திணறல் வருது. உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு வராங்க. ஹாஸ்பிட்டலில் என்ன செய்கிறாங்க? ஆக்சிஜன் கொடுக்குறாங்க, செயற்கை ஆக்சிஜன். ஏன் செயற்கை ஆக்சிஜன் கொடுக்குறாங்க? சுவாசத்தின் மூலமாக இந்த உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கவில்லை. அப்போ இந்த உடம்பு இயங்குது ஆக்சிஜனுக்கு. அப்போ தான் மூச்சு, அதை வந்து நம்ம மூச்சு திணறலாக உணர்றோம். உடனே ஆக்சிஜன் கொடுக்குறோம் ஹாஸ்பிட்டலில் போய். அப்போ இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பயிற்சி பண்ணும்போது இந்த உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக கிடைக்கின்றது. அதனால தான் இந்த லங்ஸ் வேலை செய்யக்கூடிய நேரம் அந்த 3 to 5 அந்த நேரத்தில் வேலை செய்யணும். 5 to 7, இந்த 5 to 7 என்ன செய்யலாம்? 5 மணிக்கெல்லாம் நம்ம காலையில் எழுந்துச்சு காலை எல்லா வேலையும் செஞ்சுட்டு காலைல 5 மணிக்கு முதல்ல தண்ணீர் குடிக்க பழகும். எம்டி ஸ்டமக்கில் டீ சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் காலைல எழுந்த உடனே வாயை கொப்பளிக்கிறாங்களோ இல்லையோ, முதல்ல டீ காஃபி சாப்பிட்ற பழக்கத்தை முதல்ல நிறுத்திக்கணும். ஏன்னா எம்டி ஸ்டமக்காக இருக்குது, அதில் போய் சூடாக ஊற்றும் போது குடல்கள் என்ன செய்யும்? பாதிக்கப்படும். நமக்கு நிறைய நோய்கள் திடீர்னு உடனே நம்ம இப்படி குடிக்கும்போது உடனே நமக்கு ஒரு நோய் பாதிச்சிடாது. இது கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டு நாளடைவில் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி எப்போ குறையுது அப்போ வந்து அது பாதிக்கும். அதெல்லாம் ஒரு காரணம்.
அதனால் என்ன செய்யணும், அந்த 3 to 5 to 3 5 to 2 7 வந்து கழிவுகள் வெளியேற வேண்டிய நேரம். அப்போ காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல்ல ஒரு அரை லிட்டர் 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும். நிறைய பேர் ஒரு தவறான கருத்தை சொல்கிறாங்க, தண்ணீர் நிறையா குடித்தா கிட்னி பாதிக்கும். தண்ணீர் நிறையா குடிக்காமல் கிட்னி பாதிக்கும். ஆனால் தண்ணீர் நிறையா குடிக்கிறதுனால கிட்னி பாதிக்காது. ஏன்னா கழிவுகள் வெளியேறுவதற்கு இப்போ நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வேளை சாப்பிட்றோம். இந்த ஒரு வேளை சாப்பிட்டால் நீங்கள் எவ்வளோ தண்ணி குடிக்கணும் தெரியுமா? அந்த உணவை ஜீரணம் பண்ணி கழிவுகளாக வெளியேற்றுவதற்கு குறைந்தது 1 முதல் 2 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஒரு வேளை உணவு சாப்பிட்டால். 2 வேளை சாப்பிட்டால் 4 லிட்டர் தண்ணீராவது குடிக்க வேண்டும். 3 முதல் 4 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஒரு மனிதன் 4 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிக்கணும். ஏன்? 2 வேளை தான் உணவு சாப்பிடணும். 3வது வேளை இரவு உணவே சாப்பிடக்கூடாது. இரவு உணவே சாப்பிடக்கூடாது. இல்லை என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாது. நீங்கள் பழகுன பழக்கம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குழந்தைங்களை வீட்டில் சாப்பிடணும்னு வர்றப்ப என்ன செய்கிறீங்க? நீங்கள் சாப்பிட்றப்ப நீங்கள் 3 வேளை சாப்பிட்றீங்க அப்படின்னா குழந்தைங்கள அந்த மாதிரி டீ அடித்து குழந்தைங்கள 3 வேளை சாப்பிட வச்சு பழக்கிறீங்க. நீங்கள் குழந்தைங்களை இயல்பாக சாப்பிட விட்டு பாருங்கள், 2 வேளை தான் சாப்பிடும். ஆனால் அந்த இயல்பாக சாப்பிட்ற பழக்கத்தை உருவாக்குறதில்ல, நீங்களும் உருவாக்குறதில்ல, குழந்தைங்களையும் நீங்கள் கெடுத்துடுறீங்க. அப்படி பழக்கத்துக்கு ஏற்படுத்துறீங்க. அப்போ 5 to 7 இந்த கழிவுகள் வெளியே அந்த நேரத்தில் அந்த உணவை ஜீரணம் பண்ணுவதற்கு நல்லா கவனித்து பார்க்கணும். இப்போ வீட்டில் மாவாட்டுறீங்க, மாவாட்டும் போது தண்ணி, இப்போ தண்ணீர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி தெளிச்சிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு தண்ணீர் ஊற்றுறாங்க, தெளிக்கிறாங்க? அந்த மாவு அரைக்க அரைக்க கெட்டியாகும். அதே மாதிரி தான் நம்ம உடம்புல உள்ள உணவு, இந்த உணவானது ஜீரணமாகும்போது அதுக்கு தண்ணீர் தேவைப்படுது. அப்படி தண்ணீரே குடிக்காமல் தான் இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய மகள், அவங்க வந்து இந்த மாதிரி பள்ளி பருவத்தில் அவங்க நிறையா தண்ணீரே குடிக்காமல் இருந்து கடைசியாக அவங்க திருமணம் ஆன பின்பு அந்த தண்ணீர் குடிக்காமல் இருந்தனுடைய விளைவு அவங்க உடல் பாதிக்கப்பட்டு அவங்க கடைசியாக அவங்க வாழ்க்கையே அதனால் பாதிக்கப்பட்டு அவங்க கணவர் வந்து இவரை நல்லாக்கி கொண்டாந்து என்னைக்கு விடுறீங்களோ அன்னைக்கு கொண்டாந்து விடுங்க அப்படின்னு சொல்லி விட்டு போயிட்டார். இன்றைக்கி வரைக்கும் அவங்களால சரி பண்ண முடியல. அப்போ தண்ணீர் என்பது நமக்கு அவசியமான ஒன்று. அதனால் காலைல முதல்ல எந்திரிச்ச உடனே தண்ணீர் அதிகமாக குடிச்சு பழகினோம்னா இந்த வயிற்றுக்குள்ளே போய் இந்த கழிவுகளை பூரா முதல்ல வெளியேற்றும். எப்படி நம்ம ஒரு வீட்டில் தண்ணியை விட்டு அலசி எப்படி வீட்டை சுத்தம் பண்ணுறோமோ அந்த மாதிரி கழிவுகளை முழுமையாக வெளியேற்றும். 5 to 7, 7 to 9 சாப்பிடக்கூடிய நேரம். இந்த 7 to 9 சாப்பிடணும். அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவானது நம்ம சாப்பிட்டு முடித்தவுடன் 9 to 7 to 9, 9 to 11. இந்த 9 to 11 தான் கல்லீரல், மண்ணீரல். இப்போ நமக்கு நிறையா பார்த்தீங்கன்னா இந்த கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடியது கண், ஐம்புலன்கள். அதுக்கு மேலே நமக்கு உறுப்புகளை இருக்கிறது நமக்கு மூளை, சிறுமூளை, முகுளம், இது 3 தான் மேலே இருக்குது. இது முக்கியமான உறுப்பு. ஆனால் நமக்கு நோயை உருவாக்கக்கூடிய உறுப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வயிற்று பகுதியில் உள்ள உறுப்புகள் தான். அந்த வயிற்று பகுதியில் உள்ள உறுப்புகள், ஜீரண உறுப்புகள் எப்போ வேலை செய்யணும்னா 11 to 1. புரியுதுங்களா? 7 to 9, 9 to 11. இந்த 9 to 11 இந்த ஜீரண மண்டலங்கள், ஜீரண உறுப்புகள் பூரா அப்போ தான் வேலை செய்யும். அந்நேரம் போய் நீங்கள் 9 மணிக்கு சாப்பிட்றத விட்டு போட்டு அந்நேரம் போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஜீரண உறுப்புகள் என்ன செய்யும்? ஏழா ஓடமாக வேலை செய்யும். அந்த ஜீரண நீர்கள், ஜீரணிக்கக்கூடிய நீர்கள் சரியாக சுரக்காது. அப்போ அந்த உடல் ஜீரண மண்டலங்கள் பாதிக்கப்படும். இப்படி பாதிக்கப்படும் போது அது வியாதியாக மாறுகின்றது. நம்ம என்னமோ வியாதி எனக்கே திடீர்னு வந்துச்சுன்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி உணவு முறை பழக்க வழக்கங்கள் தான் வியாதிகளை உருவாக்கிட்டு.
அடுத்து 11 to 1, 11 to 1 நம்ம அந்த ஹார்ட்டு, அந்த அதாவது நம்ம உடம்புல நம்ம அந்த ஜீரண மண்டலங்கள் வேலை செஞ்சு அந்த ஜீரண மண்டலங்கள் வேலை செய்வதனுடையது அந்த சிறுகுடல் பெருங்குடலில் உள்ள அந்த சுரப்பிகள் என்ன செய்யணும், அந்த உறிஞ்சி குழாய்கள் அந்த சத்துக்களை பூரா உறிஞ்சி இந்த உடம்பு எங்கெங்கே என்னென்ன சத்துக்கள் தேவையோ இதெல்லாம் அனுப்புது. இதெல்லாம் எது வேலை செய்யணும்னு கேட்டிங்கன்னா நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று நல்லா கவனிக்கணும். இந்த உடம்புக்கு பிரதானம் என்பது என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கட்டடம் கட்டுறோம், அந்த கட்டடத்துக்கு பேஸ்மெண்ட்டை வந்து எப்படி கீழே பேஸ்மெண்ட் இருக்குதோ அதே மாதிரி தான் காற்று. ஒரு மனிதனுடைய உடம்பில் காற்றோட்டம் ஒழுங்காக இருந்தால்தான் உடம்பில் இரத்த ஓட்டம் ஒழுங்காக இருக்கும். இரத்த ஓட்டம் ஒழுங்காக இருந்தால்தான் உடம்பில் வெப்ப ஓட்டம் ஒழுங்காக இருக்கும். இந்த மூன்று ஓட்டமும் ஒழுங்காக இருந்தால்தான் உடம்பில் உயிரோட்டம் ஒழுங்காக இருக்கும். நல்லா கவனிக்கணும். காற்றோட்டம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா எப்படி பேஸ்மெண்ட்டம் சரியில்லைன்னா கட்டடமே இடிஞ்சு விழும். அது காற்று. அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், காற்று சரியில்லைன்னா உடனே போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஆக்சிஜன் கொடுக்குறோம். இப்போ காற்றோட்டம் ஒழுங்காக இருக்கணும். அதுக்கு தான் காலையில் என்ன செய்கிறோம், அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த மூச்சு பயிற்சி பண்ணுறோம். அப்போ அந்த காற்று நல்லா வேலை செய்யும், ஆக்சிஜன் வேலை செய்யும். இப்போ இந்த ஆக்சிஜன் நல்லா இருக்குது. இப்போ இந்த ஆக்சிஜன் என்ன பண்ணுது, இந்த ரத்த நாளங்கள் மூலமாக, இந்த உடம்புல ரத்த நாளங்கள் இருக்குல்ல, இந்த ரத்த நாளங்கள் மூலமாக இந்த ஆக்சிஜனை உடல் முழுக்க கொண்டு செல்லுது. கொண்டு சென்று இந்த உடம்பு ஜீரண உறுப்புகள் எல்லாம் வேலை செய்வதற்கு தூண்டுது. இந்த ரத்தம் போனால் தான், இந்த ஆக்சிஜன் போனால் தான் உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் வேலை செய்யும். எப்படி என்ஜின் ஆயில் இருந்தால் தான் என்ஜின் வேலை செய்யுமோ அதே மாதிரி இந்த ஆக்சிஜன் இருந்தால் தான் இந்த உடலில் உள்ள உள்ளுறுப்புகள் வேலை செய்யும். அப்போ அதுக்கு காற்று அவசியம் தேவை. அப்போ அந்த காற்றை கொண்டு செல்வதற்கு எது, காற்று வேலை செய்யுது. அப்போ அந்த சத்துக்களை எல்லாம் உறிஞ்சி இந்த சத்துக்களை எல்லாம் ரத்தத்தின் மூலமாக எல்லா உறுப்புகளுக்கும் கொண்டு போய் சேர்க்குது. இது 11 to 1. இந்த 11 to 1 இருக்கே, இந்த 1 to 3, இந்த 1 to 3 வந்து மீண்டும் நம்ம இரண்டாவது முறை உணவு எடுக்க வேண்டிய நேரம். இந்த 1 to 3 தான் நம்ம சாப்பிடணும். இந்த இரண்டு வேளை தான் நம்ம சாப்பிட வேண்டிய நேரம். ஒரு மனிதன் இரண்டு வேளை தான் சாப்பிடணும். ஏன்னா இரண்டு வேளை தான் நம்ம ஜீரண மண்டலங்கள் அவ்வளோதான் வேலை செய்யும், ஜீரண உறுப்புகள் அவ்வளோதான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் 3 மணிக்கு மேலே 3 to 5 இந்த ஜீரண மண்டலங்கள் வேலை செய்யும். 5 மணிக்கு முடிஞ்ச உடனே 5 to 7 மீண்டும் என்ன செய்யுது, இந்த சத்துக்களை பூரா உடலுக்கெல்லாம் அங்கங்கே அனுப்ப வேண்டியெல்லாம் எல்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த சிறு உடல் பெருகுடல் எல்லாம் அது சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு அதை அப்படியே ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா 9 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கி விட வேண்டும். 9 to 3 அல்லது 10 to 3 தூங்கி விட வேண்டும். இதுதான் நம்ம தூங்க வேண்டிய நேரம். ஏன்னா அப்போ தான் அந்த உடல் ஓய்வு எடுக்கின்றது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, வழக்கத்திற்கு மாறாக 9 மணி, 10 மணி, 11 மணி இப்படியெல்லாம் சாப்பிடும் பொழுது அங்கே ஜீரண மண்டலங்கள் வேலை செய்யாது. ஜீரணமாகும், கழிவுகளை வெளியேற்றும். ஆனால் கழிவுகளாக வெளியே போகுமேலேயே, ஆனால் அதை ஜீரணம் பண்ணுவதற்கு இந்த உடல் எவ்வளவு அவஸ்தைப்படும் நல்லா கவனிங்க. ஒரு மனிதனுக்கு ஓவராக லோடு கொடுத்தா என்ன செய்யும்? ஒரு கஷ்டமான வேலையை கொடுக்கும்போது எனக்கு இவ்வளோ கஷ்டமான வேலை கொடுங்க, நான் எப்படி செய்கிறேன்னு கேட்குறோம். அதே மாதிரி தான் நம்ம உடல் சொல்லுவதில்லை. அதனால தான் சிலருக்கு என்ன செய்யணும்னா உடல் ஒவ்வாமை ஏற்படுவது, வாந்தி ஏற்படுவது, ஃபுட் பாய்சன் ஆகுது. இதெல்லாம் ஒவ்வொரு காரணங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி தவறான உணவு முறை பழக்க வழக்கங்கள், இதனால் வியாதிகள் தான் வருகின்றது. இதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அறிவுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இருக்கா? அப்போ உடலை பற்றிய சிந்தனை வேண்டும், ஆரோக்கியத்தை பற்றிய சிந்தனை இன்றைக்கி இளைஞர்கள்ட்ட யார்ட்டுமே கிடையாது. அப்போ இந்த ஆரோக்கியங்கிறது எங்கே இருக்குன்னா நம்முடைய சிந்திக்க வேண்டும், நம்ம உடலை பற்றிய ஆரோக்கியம், நம்ம உடலை பற்றிய சிந்தனை வேண்டும். அதே மாதிரி நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன மாதிரி உணவு சாப்பிட்றோம். நல்லா கவனிச்சிங்கன்னா இயற்கை உணவு சாப்பிட்டீங்கன்னா இந்த இயற்கை உணவு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் 1 மணி நேரத்தில் ஜீரணமாயிரும் இயற்கையாக சாப்பிடும்பொழுது. அதே சமைச்ச உணவு சாப்பிடும்பொழுது 4 மணி நேரமாக ஜீரணமாகும். நீங்கள் ஒரு வடை சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, சாப்பிடும்போது தான் சாப்பிடணும். இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸு, டீ சாப்பிட்றேன், டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன்னா இதெல்லாம் உங்கள் உடம்பை வந்து எப்போ பார்த்தீங்கன்னா 40 வயசு 50 வயசு தாண்டும் போது இதெல்லாம் அப்போ வந்து உங்களுக்கு வியாதிகளாக மாறும். இன்றைக்கி சர்க்கரை வியாதிகள்லாம் வருவதற்கான காரணம் என்ன? பிபி வருவதற்கு காரணம் என்ன? இந்த மாதிரி தவறான உணவு முறை பழக்க வழக்கங்கள் தான் காரணம். நீங்கள் உணவு முறை பழக்க வழக்கத்தை முறைப்படுத்திக்கிட்டா உங்கள் உடம்புல வியாதியே கிடையாது. 2 வேளை உணவு சாப்பிடுங்க, வியாதியே கிடையாது. இப்போ எங்கள் தோட்டத்தில் வந்து இப்போ அன்னார் வீட்டில் அவங்க 10-12 ஆண்டுகளாக 2 முறை தான் உணவு, 2 வேளை தான் உணவு எடுக்கிறாங்க. மண்பானை சமையல் பண்ணி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் எந்த சர்க்கரை வியாதி கிடையாது, பிபி கிடையாது, சுகர் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆரோக்கியமாக தான் இருக்கிறாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், காய்ச்சல் சளிங்கிறது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும், அது சகஜம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அவங்க இந்த மாதிரி வியாதிகளே கிடையாது. இத்தனைக்கும் வயசானவங்க தான். என்ன காரணம்? உணவு முறை பழக்க வழக்கம். இரவில் அவர்கள் சாப்பிடுவதே இல்லை. ஆனால் இத்தனைக்கும் அவங்க ஹார்ட் ஒர்க்கு, தோட்டத்தில் வந்து அவங்க தோட்டத்தில் அவங்களுக்கு 10-15 ஏக்கர் காடு இருக்குது. காட்டில் அவங்க வேலை செய்கிறாங்க. தேங்காய் வெட்டுறாங்க, தேங்காய் பொறுக்கிறாங்க, தட்டு வெட்டுறாங்க, மாடு வச்சுருக்காங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த 3 வேளை சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. மனதால் நம்ம வந்து என்ன செய்கிறோம், 3 வேளை சாப்பிட்டு பழகிறோம். இப்போ இரவு என்பது நம்ம அந்த தூங்க செல்ல வேண்டும், அந்த தூங்குகின்ற நேரம். அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி தாம்பத்திய உறவு கூட அதிகாலை நேரத்தில் தான் வைத்துக் கொள்ள வேண்டும். சாப்பிட்டு விட்டு தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. இது நான் சொல்லலை, சித்தர்கள் சொல்கிறாங்க. ஒரு கணவன் மனைவி தாம்பத்திய உறவு கூட அதிகாலை நேரத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் காரணம். அப்போ ஒரு மனிதனுடைய உடலுடைய தன்மை வந்து இந்த அளவுக்கு நம்ம சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் நமக்கு ஆய்வு பண்ணி நம்ம உடற்தத்துவங்களை, உடற்கூறுகளை, தத்துவத்தை ஆராய்ச்சி பண்ணி நமக்கு இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வாழணும்னு சொல்லி இந்த தத்துவங்களை உணர்த்தியிருக்காங்க. இதை உணராமல் நம்ம வாழ்வதனால்தான் இன்றைக்கு நோய்வாய்ப்பட்டு வாழ்க்கையில் அவஸ்தைப்படுகிறோம். இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. இப்போ படிப்புக்கு அறிவுக்கு சம்பந்தம் இருக்கான்னு பாருங்கள், அறிவே கிடையாது. ஒரு மனிதன் நோய் இல்லாமல் வாழ்றான் என்றால் அவன் அறிவு வேலை செய்யணும்னு அர்த்தம். ஒரு மனிதன் நோயோடு வாழ்றான்னா அவனுக்கு அறிவு வேலை செய்யணும்னு அர்த்தம். அதுதான் ஒன்று.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha Ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.